அனைத்து நட்பு உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் வீரத்தமிழன். நமது யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னோட குலதெய்வமான ஸ்ரீ மொட்டை இருளப்பசாமி, அந்த மொட்டை இருளப்பசாமிக்கு வந்து கட்டுமான பணி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து கட்டுமான பணி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம donation கேட்டிருந்தோம். ஸோ donation வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் மூலிமா ஒரு 10,000 ரூபா கிட்ட உதவி பண்ணியிருந்தீங்க. நிறையா உறவுகள் வந்து 100 200 போட்டு உதவி பண்ணியிருந்தீங்க. ஸோ அது இல்லாமல் மொத்தம் எங்கள் இதில் வந்து இந்த கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா 47 தலைக்கட்டு இருக்காங்க. ஸோ அந்த 47 தலைக்கட்டுக்கும் ஒரு ஆளுக்கு தலைக்கு 10,000 ரூபா, ஒரு தலைக்கட்டுக்கு 10,000 ரூபா. ஸோ வந்து 10,000 ரூபா வச்சு அந்த காசும் நீங்கள் கொடுத்த காசும் வச்சு பண்ணியும் இந்த அளவுக்கு தான் செய்ய முடிஞ்சிருக்கு. இன்னும் இந்த கோயிலுக்கு வந்து இன்னும் நிதி உதவி அதிகமாக தேவைப்படுது. ஸோ அதனால தான் மீண்டும் உங்ககிட்ட வந்து உதவி கேட்டு நான் வந்திருக்கேன். ஸோ வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நல்ல முறையை இந்த கிராமத்தில் வந்து ஒரு சிறந்த முறையில் கோயில் கட்டணும். நம்ம குலதெய்வம் கோயில், ஏன்னா நம்ம வந்து ஒரு சாவு வருதுன்னா நம்ம சாவு வந்து அந்த யம தர்மனே நம்ம டேரெக்டாக கொலை வந்தாலும் நம்ம குலதெய்வம் போய் அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம அந்த கொலை வருவார். நம்ம உயிர் எடுக்கணும்னு வச்சா நம்ம குலதெய்வத்தை கேட்டு அனுமதி வாங்கிட்டு தான் நம்ம உயிர் எடுக்கவே முடியும். ஏன்னா எல்லா பேருக்கும் இந்த என் குலதெய்வம் மட்டும் இல்லை, உங்களோட குலதெய்வத்துக்கும் சரி, உங்கள் உயிரை எடுக்க அந்த யம வந்தாலுமே உங்கள் குலதெய்வத்தை அனுமதி வாங்கிட்டு தான் வரணும். ஸோ எல்லாரும் வருஷம் வருஷம் ஆனால் குலதெய்வத்துக்கு சர்வீஸ் போங்க, உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நம்ம முன்னோர்கள், நம்ம வணங்குற தெய்வங்கள் எல்லாமே வந்து கடவுள் அதுன்னு சொல்கிறாங்களா, நம்ம முன்னோர்கள் தான் நம்மளோட தெய்வம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம உங்கள் ஊராக கூட இப்போ நம்ம ஊராக கூட எல்லாமே அவங்க குலதெய்வத்தை வழிபடணும். ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ஒரு கோயில் சிறந்த முறையில் கோயில் கட்டணும், என்னால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஸோ பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால என்ன முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன். யூடியூப்லேருந்து நீங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணி இன்னும் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறந்த அளவுக்கு நீங்கள் பாருங்கள், மேலே ஃபுல்லாக இப்போ வந்து குறைஞ்சது ஒரு 60% வேலை முடிஞ்சிருக்கு. ஸோ சுற்றி பாருங்க, இங்கே பாருங்க, 60% வேலை முடிஞ்சிருக்கு இது வரைக்கும், சரிங்களா? இன்னும் வந்து வேலைப்பாடு வந்து நிறைய வேலை இருக்கு. ஏன்னா போதுமான ஒரு நிதி உதவி எங்கிட்ட இல்லை. இந்த கோயிலை காட்டுங்க, அந்த கோயிலை பாருங்க, இன்னும் போதுமான நிதி உதவி எங்கிட்ட இல்லை. ஸோ வந்து இந்த கோயிலை வந்து சிறந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட நாடி தான் நான் வந்திருக்கேன், சரிங்களா? இந்த ஸ்ரீ மொட்டை இருளப்ப சாமிக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவியை நான் வந்து எல்லாரும் நம்ம சாமி மீங்க எல்லாம் பண்ணுவேன். நான் ஐயப்பன் பக்தன், உங்க எல்லாருக்கும் தெரியும், தீவிர ஐயப்பன் பக்தன். 14 வருஷம் ஒரு வருஷம் கேப் இல்லாமல் 14 வருஷம் வந்து நான் ஐயப்பன் மலைக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் வந்து நிறைய மக்களுக்கு உதவிகள் வந்து நிதி உதவிகள் வந்து டெய்லி அன்னதானம் போகிறது வந்து ஏகப்பட்ட இது பண்ணியிருந்தாலும் ஒரு குலதெய்வம் கோயில் கட்டுறதுக்கு தடங்கல் வருது. ஸோ அதை வந்து நம்ம இது பண்ணணும், நம்ம கோயிலை கட்டணும், சிறந்த முறையில் கோயிலை கட்டணும்னு சொல்லி நான் வந்து ரொம்ப போராடிட்டு இருக்கேன். என் உறவுகள், என்னை மதிக்கிற உறவுகள் எல்லாரும் இந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவி பண்ணுங்கள். நம்ம கோயிலை இங்கே பாருங்கள், அந்த கோயிலை சட்டருக்கு பார்த்தீங்களா, அந்த சட்டர்கிட்ட தான் நம்ம சாமியை வந்து அங்கே தான் இருக்காங்க, சரிங்களா? சாமியை வந்து இப்போ இறக்கி இங்கே பழைய கோயிலேருந்து எடுத்து இந்த இடத்துல சாமி இறக்கி வச்சுருக்காங்க, சரிங்களா? இப்போ இங்கேருந்து சாமியை பழையபடி நம்ம இங்கே கோயிலை கட்டி அந்த கடவுளை தூக்கி இங்கே கொண்டு வந்து வைக்கணும். சரிங்களா? நம்மளோட இந்த கோயிலை வந்து நம்ம மொட்டை இருளப்பசாமி கோயிலை வந்து இங்கே பழையபடி நம்ம கொண்டு வரணும். அதுக்கு நீங்கள் எல்லாரும் எல்லா மக்களும் உதவி பண்ணணும். ஸோ உங்களோட தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். என்னை நம்பி இருக்கிற உறவுகள், என் மேலே உள்ள பற்றுள்ள உறவுகள், என் மேலே பாசமுள்ள உறவு எல்லாருமே உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்கள் நம்பர் தரேன். இப்போ வீடியோ கீழே உங்களுக்கு ஜிபே நம்பர் தரேன். சரிங்களா? கோயில் நிர்வாகி நம்பரை தரேன். அதில் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி வந்து தயவுசெய்து போடுங்க. சரிங்களா? ஐயன் அருள், நம்ம ஸ்ரீ மொட்டை இருளப்பசாமி அருளை பெறுங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். ஓம் சுவாமியே சரணமையப்பா.